வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக என்ற கட்சி தேருமோ இல்லை தேராதோ, வருமோ வராதோ, ஏன்னா தமிழ்நாடு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வெறுப்புணர்வு சம்பாதிச்சிருக்கு இந்த திமுகவினுடைய இத்தனை ஆண்டு கால ஆட்சி. அந்த ஆட்சியின் மீது இவ்வளோ வெறுப்புணர்வு இருக்கும் பொழுது அந்த கூட்டணியில் மிக வலிமையாக இருக்கக்கூடிய விசிகா இந்த நேரம் பார்த்து திமுகவை இறங்கி அடிக்காம ஆட்சியில் பங்கு கொடுக்கணும், குறிப்பிட்ட அளவு நீங்கள் ஆட்சியில் பங்கு கொடுக்கணும் இல்லையோ எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு சீட்டாவது தாங்கன்ற அளவுக்கு வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு கேட்பாங்கன்னு பார்த்தா அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், போன நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்றவர், இந்த முறை தான் பானை சின்னத்தில் வெற்றி பெற்றாரு. அவர் என்ன சொல்றாரு, ஆட்சி அதிகாரத்தில் பங்குலாம் நாங்கள் கேட்க மாட்டோம், அது இருபத்தி ஆறுல கேட்கவே மாட்டோம், திமுக யாரோட தயவு இல்லாமல் வெற்றி பெறணும், தனிப்பெரும்பான்மையாக வெற்றி பெறணும் இவர் சொல்றாரு. இவர் தான் கூட்டணி கட்சியில் இருக்காரு. அதாவது விசிகா, கம்யூனிஸ்ட்டு, மதிமுக, அண்ணன் கமல் அண்ணன் கட்சி எல்லாத்தையும் வந்து தவிர்த்துட்டு இவங்களே நின்று யா இவங்க இவங்க சப்போர்ட் கூட வேணாமா, இவங்களே தனி நின்று வின் பண்ணுமா. இது யாருடைய பேச்சு? இது யார் பேசுவா? திமுகவோட உறுப்பினர் பேசுவாங்க, திமுகவினுடைய நிர்வாகிகள் பேசுவாங்க. விசிகா கட்சி சார்ந்தவங்க யாரும் பேசக்கூடாது. ஏன்னு கேட்டால் நீங்கள் விசிகான்ற கட்சி வச்சுருக்கிறீங்க, உங்கள் தலைவர் முதலமைச்சர் ஆகணும், நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு போகணும், அதுக்காக தானே விசிகா வச்சிருக்கீங்க. அப்போ திமுக தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், இல்லை திமுக வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் விசிகா இருக்க வேண்டிய நோக்கமே கிடையாது, விசிகான்ற ஒரு கட்சி உருவாக வேண்டிய தேவையும் கிடையாது. அப்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, அண்ணன் திருமாவளவன் ஒரு முறை சொல்லியிருந்தார், ஆட்சி அதிகாரத்தில் எப்போ பங்கு கேட்போம் அப்படின்னா, இந்த திராவிட கட்சிகள்லாம் எப்போ பலவீனப்பட்டு போதோ அன்னைக்கு நாங்கள் கேட்போம். எப்படி பலவீனப்பட்டு போகும்னா, தனிப்பெரும்பான்மையாக உதயசூரியன் சின்னம் மட்டுமே இத்தனை தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படி வெற்றி பெறாத சூழல் ஏற்பட்டால் அன்னைக்கு கூட்டணி கட்சியோட தயவு ஏற்படும். உதாரணத்துக்கு நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி தனிப்பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியல, கூட்டணி கட்சிகளோட தயவினால வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க தனிப்பெரும்பான்மை வந்திருந்தாங்க. அப்போது இது எப்படி நடக்குதுன்னா, அந்த தாமரை சின்னம் பெரும்பான்மையாக வந்து வெற்றி பெறுவதற்கான அத்தனை இடங்களையும் பெறலை. அப்போ திமுக அப்போ தமிழ்நாட்டில் எப்படி வரும்? அப்போது திமுக பல இடங்கள் தோற்கப்பட்டால்தான் இந்த கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு, நான் சொல்கிற விசிகா, மதிமுக, நம்ம கமல் சார் கட்சி, எல்லா கட்சியும் சேர்ந்து ஆதரவு தெரிவிச்சாதான் ஒரு கூட்டணி ஆட்சி அமையும். அப்போ விசிகாவின் தலைவர் அண்ணன் திருமாவே அதானே சொல்றாரு. என்ன சொல்றாரு? இந்த திராவிட கட்சிகள் பலவீன பலவீனப்பட்டு போகணும், இவங்க தனிப்பெரும்பான்மை வரக்கூடிய சூழல் ஒரு நாள் ஏற்படணும், அன்னைக்கு எங்களுடைய ஆதரவு இவங்களுக்கு தேவைப்படும், அன்னைக்கு நாங்கள் கூட்டணி கட்சி ஆட்சி அமைப்போம், அன்னைக்கு நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்போன்றது தான் அண்ணன் திருமா சொல்லக்கூடியது. ஆனால் இவர் என்ன சொல்றாரு? தனிப்பெரும்பான்மை. எனக்கு என்ன ஒரு ஞாபகம் வருதுன்னா, பொதுவாக நிறைய பேர் நான் பேட்டி எடுக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, பிரதாப், விசிகா இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவை தவிர அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், அந்த பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களாம் திமுக அதுதான் ஆதரவாளர்கள், இவங்களாம் விசிகாவே கிடையாது. அண்ணன் திருமா வந்து இவங்களுக்கு சீட் தரணும்னா இவங்கெல்லாம் போயிட்டு திமுக கூட போய் சேர்ந்துருவாங்கன்னு சொல்லிட்டு பேசுவாங்க. நான் அவங்க கிட்ட வாதம் பண்ணியிருக்கேன், அப்படிலாம் பேசாதீங்க. ஏன்னா விசிகா கட்சிக்கு ஒருத்தன் வரான்னா நோக்கம்ன்றது வேற ஒன்றுவா இருக்கும், மக்களுடைய விடுதலை வெறுமனையாக வந்து பதவிக்காக மட்டும் வர மாட்டாங்கன்னு ஆர்குமெண்ட்லாம் பண்ணிக்கிறேன். ஆனால் இன்னைக்கு நான் பண்ண ஆர்குமெண்ட்டுக்காக என்ன சொல்றது, நம்ம வேதனை தான் பண்ணோம். அவர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் திருமாவோட குரலாக தான் அவர் குரல் பார்க்கப்படும் அவர் சொல்றாரு. சரி, இதுக்கு அண்ணன் திருமா என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதுக்கான நிலைமை வந்து இல்லை, அப்படி ஒரு சூழல் இல்லைன்றதை கருத்துலேருந்து சொல்லியிருப்பார். கருத்து அந்த கருத்தை நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்றத அண்ணன் திருமா சொல்லியிருக்காரு. எனக்கு உள்ளபடியே விசிகான்ற கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு போகிறதோ இல்லை ஒரு கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கோ முட்டுக்கட்டு போடுவதற்கு வெளியே இருந்து சங்கிகளோ ஆர்எஸ்எஸோ உள்ளே வர தேவையில்லை. இந்த கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவிற்கு எதிராக பேசக்கூடியவர்களே போதும், இவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களே போதும் தான் நான் பார்க்குறேன். சட்டமன்றத்தில் நீங்கள் பாருங்க, நீங்கள் எனக்கு தெரிஞ்சு அண்ணன் சிந்தனை செல்வனை தவிர மீதி பேர்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு திமுக உறுப்பினர் போலவே நடந்துக்கிறாங்க. இவங்க ஒரு நாளும் தலித் இஷ்யூ பற்றி பேசி பார்த்தது கிடையாது, ஒரு நாளும் பட்டியலின மக்கள் விடுதலை பற்றி பேசுனது கிடையாது, உரிமைகளை பற்றி நான் பேசுனதுக்கு பார்த்தது இப்போ இவங்க பேசி நான் பார்த்ததே கிடையாது. எந்நேரம் பார்த்தீங்கன்னா ஐயா கருணாநிதி புகழ் வாழ்க, ஐயோ தப்பு வாயில போட்டுங்க, ஐயா கலைஞர் புகழ் வாழ்க, கருணாநிதி சொல்லக்கூடாதுல்ல. அதனால் கிட்டத்தட்ட இவர்களெல்லாம் தங்களை திமுகவாகவும் திமுகவின் உறுப்பினர்களாக தான் இவர்கள் சட்டமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அண்ணன் ரவிக்குமார் மட்டும் என்ன விதிவிலக்கான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா அவர் தான் வந்து இப்போ நடந்து முடிந்த இந்த இந்த பாராளுமன்ற தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா பானை சின்னம், முன்னாடி உதயசூரியன் சின்னம். அவர் வெளிப்படையாகவே வந்து போன சட்டமன்ற போகிற பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர். அப்போ அந்த விசுவாசம் இருக்கும் இல்லையா, அதனால தான் விசுவாசத்தை வெளிக்காட்டுறாரு. அப்போ திமுக க திமுக கூட்டணிக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு அதோடு மக்கள் மட்டும் நிற்காம இந்த கட்சி தனிப்பெரும்பான்மையாக ஆட்சிக்கு வர வேண்டும், யாருடைய தெய்வம் தேவையில்லை, ஏன் எங்களுடைய தெய்வம் கூட தேவையில்லை. இது என்ன மாதிரியான வாதம்? அப்ப அண்ணன் திருமா சொன்ன அந்த திராவிட கட்சிகள் பலமிழந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விரும்பலையா? தமிழ்நாட்டில் காலங்காலத்திற்கு திமுக தான் ஆட்சி செய்யணும், திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆகணும், அவருக்கு பிறகாக ஒரு மகன் உதயநிதி ஆகணும், அவருக்கு பிறகாக அவருடைய மகன் இன்பநிதி ஆகணுன்றது தான் அண்ணன் ரவிக்குமாரோட விருப்பமா இருக்குன்றது நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நீங்கள் திமுக உங்களுக்கு ஆட்சிக்கு வரணும், இல்லை ஐயா ஸ்டாலினுடைய குடும்பம் தான் எந்நேரமும் மன்னர் பரம்பரைக்குள்ள வீட்டு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் விசிகாவுக்கு வந்தீங்க, திமுகவில் போய் சேர்ந்துருக்கலாமே, அந்த கட்சி ஆதரித்து பேசியிருக்கலாமே.
நம்ம விசிகான்ற கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், அண்ணன் திருமா அவர்கள் முதலமைச்சராகனு சொல்லி விரும்பக்கூடிய நபர் நான். ஆனால் நம்மள என்ன பண்ணுறானுங்க, கேலி பண்ணுறானுங்க, கிண்டல் பண்ணுறானுங்க. என்ன பண்ணுறானுங்க, நீ வந்து சங்கி, நீ வந்து ஆர்எஸ்எஸ், நீ அவன், நீ இவன், நீ நாம் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி, எனக்கெல்லாம் நீ நாம் தமிழ் சொல்கிறதுலாம் ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. நீ என்ன பண்ணுற, என்னை விமர்சனம் பண்ணுறல, இன்னைக்கு உங்கள் கட்சி வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாது, கூட்டணியில் பங்கு கேட்க மாட்டேன்னு சொன்ன ரவிக்குமாரனை விமர்சனம் பண்ணுவீங்களா? நான் இன்னைக்கு விரும்புகிறேன், நான் அண்ணன் திருமாவளவன் முதலமைச்சர் ஆகணும், விசிக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு விரும்புகிறேன் நான். ஆனால் நான் உனக்கு எதிரியாக தர்றேன். இவங்களுக்கு என்னன்னா, விசிகா கட்சியை விமர்சனம் பண்ணால் கூட பரவாயில்ல, அண்ணன் திருமா விமர்சனம் பண்ணா கூட பரவாயில்ல, ஆனால் திமுக கேள்வி கேட்டால் இந்த விசிகாவை விசிகாளர் கூட சில நபர் வந்துடுறாங்க, அண்ணன் ரவிக்குமார் போன்றவர்கள் வந்து வந்துடுறாங்க. நீ இவன், நீ அவன், என்ன விமர்சனம் பண்ணி உங்களுக்கு என்ன போகுது? ஒன்றும் வர போகிறது கிடையாது. உங்கள் கட்சி வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாது, கூட்டணி கூட்டணி ஆட்சி அமையக்கூடாது, நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்க மாட்டோம் சொன்னாங்க இல்லையா, அவங்கள போய் விமர்சனம் பண்ணு. நான் இன்றைக்கும் சொல்கிறேன், நம்ம இவங்க கூட திருப்பி திருப்பி விளக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கு விசிகான்ற கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடாது என்று விரும்புபவர்கள் சங்கிகளோ ஆர்எஸ்எஸோ கிடையாது, விசிகா கட்சியில் இருக்கக்கூடிய திமுகவோட விசுவாசிகள். ரொம்ப அழுத்தமாக சொல்கிறேன். ஏன்னா இந்த ஒரு கருத்தை எப்படி சொல்ல முடியும்? அண்ணன் திருமா ஒரு கருத்து சொல்கிறாரு, நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்கன்னா எப்படி அது? இன்னைக்கு திமுக தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் பெரும் வெறுப்புணர்வு சம்பாதிச்சு வச்சிருக்கு. எங்கே பார்த்தாலும் ஊழல், லஞ்சம், கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம் எல்லா இடத்தையும் தலை தூக்கி இருக்கு. அதே போல் சாதிய ஆணவ படுகொலைகள் அதிகரிச்சிருக்கு, சாதிய மோதல்கள் அதிகரிச்சிருக்கு. அப்போது இவ்வளவு எதிர்ப்பு சந்தித்திருக்கக்கூடிய திமுக இருபத்தி ஆறில் பெரும்பான்மையாக வரணும். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு கூட்டணி கட்சி ஆதரிக்கிறீங்க, ஆதரிங்க, அவங்க தான் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு விரும்புவீங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் உங்களுடைய சுயத்தை இழந்து விட்டு எங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரம்லாம் வேணாம், நாங்கள் கேட்க மாட்டோம், அவங்களே வந்துன்னு போட்டுன்னு சொல்கிறதெல்லாம் என்ன மாதிரியான வாதம் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு விசிகாவிற்கு எதிரி வெளியே இருக்காங்களோ இல்லையோ, அந்த கட்சிக்குள்ளவே இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் ரவிக்குமார் யார் தெரியுமா? அவருடைய எழுத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா? ஆர்எஸ்எஸ்னுடைய கொலை மிரட்டு லிஸ்ட்டில் அவர் இருக்கார், உங்களுக்கு தெரியுமா? அப்படிலாம் பேசுவாங்க, எல்லாம் உங்களுக்கு தெரியும். நானும் அதெல்லாம் பார்த்துருக்கேன், எதுவும் பார்க்காமலாம் இல்லை. ஆனால் அவர் தாங்க சொல்கிறாரு, அவருடைய வாயிலிருந்து உதித்த அந்த முத்தான வார்த்தைகள் தான் திமுக தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும், திமுக கூட்டணி ஆட்சி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்றது அதே அண்ணன் ரவிக்குமாருடைய வாயிலிருந்து உதித்த அந்த முத்தான வார்த்தைகள் தான். திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருமா வராதான்றது மக்கள்கிட்ட இருக்கு. நாம் ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறோம், நிச்சயமாக விரும்புகிறோம்.
ஆனால் கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா ஒரே கட்சி வெளியே போச்சுன்னா கூட திமுக படுந்தோல்வி அடைகின்றது எனக்கே தெரியுது. இது விசிகாவுக்கு புரியாதா? நீ விசிகாவுக்கு பாடம் எடுக்க வேணாம், நீ எங்கள் தலைவருக்கு பாடம் எடுக்கணும். பாடம்லாம் எடுக்கலை. ஒரு பார்வையாளரை நம்ம பார்க்கும் பொழுது தெரியுது, திமுக கட்சியில் திமுகவுக்கு பிறகு வெறும் பெரும் வலிமையான கட்சி வந்து விசிகா தான். அங்கே ஒரு டிசைனிங் ஃபேக்டராக திருமா தான் இருக்கார். அவர் தனக்கான சீட்டுகளை வலிமையாக கேட்டு பெறுவதற்கு அவருக்கு உரிமை உண்டு. அவர் போய் அவர்கிட்ட கெஞ்சணும்னு அவசியம் கிடையாது. தாங்கன்னு சொன்னால் தந்தாகணும். ஏண்டானா அவர் ஒரு டிசைனிங் ஃபேக்டராக இருக்கார், ஒரு கேம் சேஞ்சராக இருக்காருன்றது எனக்கு தெரியுது. உங்களுக்கு தெரியலையா? siraj paswan இருபத்தி ஒம்பது தொகுதிகள் பெற்று பத்தொம்பது தொகுதியில் வெற்றி பெறுறாரு பீகாரில். தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் நம்ம ஒரு பதினஞ்சு தொகுதியாவது வாங்க வேணாவா? எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு தொகுதிகளை விசிக குறைவு இருபத்தஞ்சு சீட்டு அசால்ட்டாக கொடுக்கலாம். அவங்க காங்கிரஸுக்கு கொடுக்குறத விட இவங்களுக்கு அதிகமாக கொடுக்கலாம். காங்கிரஸ் ஒன்றுமே கிடையாது தமிழ்நாட்டில். விசிகா என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் கேட்க மாட்டோம், நம்ம வாங்கணும்னு சொன்னால் கூட எங்களுக்கு வாங்கி தண்ணி போய் வேலையை பாரு. நமக்கு சிரிப்பு தான் வருது எல்லாம் பார்க்கும்பொழுது. அதாவது விசிகான்ற கட்சியை திமுகவை சார்ந்தவர்கள் கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சில பேர் விசிகாவிலே பயன்படுத்துகிறாங்க. அவனுங்களெல்லாம் கேள்வி கேட்க மாட்டுறாங்க, அதெல்லாம் விமர்சனம் பண்ண மாட்டுறாங்க. ஆட்சி அதிகாரம் கொடுக்காத திமுகவை விமர்சனம் பண்ண மாட்டுறாங்க. நீங்கள்லாம் பொது தொகுதி காசைப்படலாமா என்று சொல்லக்கூடிய நபர்கள் திமுக இருக்கிறார்கள், அவங்க விமர்சனம் பண்ண மாட்டுறாங்க. விசிகா வளர்ச்சி அடைய வேண்டும், ஆனால் திரும்ப முதலமைச்சராக வேண்டும். இத்தனை ஆண்டு காலமாக தமிழ் சமூகத்திற்காக உழைத்த ஒரு மனிதர் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதுதான் நியாயம் என்று பேசக்கூடிய நம்மை போன்றவர்களை யாரை விமர்சனம் பண்ணுறாங்கன்னா திமுக கிடையாது, விசிகா. அப்போ அந்த மனநிலை எப்படி இருக்குது என்பதை விசிகாவுடைய தோழர்கள் நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும். உண்மையாகவே விசிகாவிற்கு எதிரிகள் எனக்கு தெரிஞ்சு ஆர்எஸ்எஸோ பாஜகவோ இன்னைக்கு இல்லை, இப்போ இல்லை, கருத்தில் ரீதியாக இருக்கலாம். ஆனால் கூட இருந்து கொண்டே துரோகம் இழைக்கக்கூடியவர்களை நீங்கள் வைத்து கொண்டிருக்கும் வரை விசிகான்ற கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கோ அல்லது கூட்டணி ஆட்சிக்கோ அண்ணன் திருமாவளவன் முதலமைச்சராவதற்கோ இப்படி மற்ற கட்சிக்கு விசுவாசிகள் இருக்கும் வரை நடக்காது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். அதை நான் சொல்லுகிறேன். பிறகு நீங்கள் திட்டுவோர் திட்டட்டும். நன்றி, வணக்கம்.